Tamil Nadu த காக்கப்படணும்னா மறுபடியும் திமுக ஆட்சி தொடர வேண்டும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க.
அண்ணாயிசம் என்பது வேறு ஒன்றுமில்லை, எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்பது அண்ணாயிசம். ஆனால் இன்றைக்கு திமுக அதை மாற்றி எல்லோ எல்லாமுமே தன்னுடைய கருணாநிதி குடும்பத்துக்கு தான் கிடைக்க வேண்டும்னு சொல்லி, ஸ்டாலின் இந்த நாட்டில் தான் இருக்காரா இல்லை வெளியூரில் இருக்காரான்னு எனக்கு தெரியல. இங்கே சென்னையில் ரிப்பன் பில்டிங் பக்கத்தில் போ போராடினாங்களே தூய்மை பணியாளர்கள் ரெண்டாயிரம் பேர், அவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தானே, அவங்கெல்லாம் போராடி கொண்டிருக்கிற அவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா? அதாவது வந்து பூனை சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டதாக நினைத்து கொண்டிருக்கிறது என்று. அதை போல் தான் இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். இப்படி தமிழகத்திலிருந்து முடிஞ்ச வரைக்கும் எப்படி மேக்சிமம் ஆட்டையை போட முடியும்னு ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்தவர் செந்தில் பாலாஜி. அதைத்தான் மறைமுகமாக அவர் சொல்கிறார் போல இருக்கு, கோடு போட்டு வா என்று சொன்னால் ரோடு போட்டு வருகிறான் என்று. இவர்கள் வந்து செய்த சாதனை என்று சொன்னால் அயலக பிரிவுன்னு ஒன்று உருவாக்கி அதன் மூலமாக பெத்த மெத்தப்பட்டமைங்கிற போதைப் பொருளை கடத்தினது. அதற்கு அடுத்ததாக இப்போ கிட்னி திருட்டிலையும் இறங்கியிருக்கிறாங்க. அடுத்த இந்த அடுத்த ஆட்சி மாற்றம் வர்றதுக்குள்ளே எதெல்லாம் திருட போகிறாங்கன்னு தெரியலை. சட்டம் ஒழுங்கு சந்தி திரிக்கிறது. எட்டு வயது குழந்தையிலிருந்து எண்பது வயசு மூதாட்டி வரை இன்றைக்கு நிம்மதியாக தூங்க முடியவில்லை. அத்தனை இடத்திலும் பாலியல் குற்றச்சாட்டு.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் காசிநாத பாரதி நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கனிமொழி அவர்கள் வந்து நேற்று ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது அண்ணாயிசம், அதாவது அதிமுக வந்து அண்ணாயிசமாக இருந்துச்சு, அவங்களுக்கு வந்து இப்போ எடப்பாடியால் வந்துட்டு அமித்ஷா இசமாக மாறிடுச்சு. ஸோ தமிழ்நாடு த காக்கப்படணும்னா மறுபடியும் திமுக ஆட்சி தொடர வேண்டும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டை காப்ப திமுகவால் தான் முடியும்னு நினைக்கிறேன்.
அண்ணாயிசம் என்பது வேறு ஒன்றுமில்லை, எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்பது அண்ணாயிசம். ஆனால் இன்றைக்கு திமுக அதை மாற்றி எல்லோ எல்லாமுமே தன்னுடைய கருணாநிதி குடும்பத்துக்கு தான் கிடைக்க வேண்டும்னு சொல்லி அண்ணாயிசத்தை மாற்றி அமைத்தவர்கள் அவர்கள்தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அந்த கட்சியினுடைய கிளைக்கழக செயலாளராக இருந்து ஒன்றிய செயலாளராகி மாவட்ட செயலாளராகி இன்றைக்கு அகில இந்திய பொதுச் செயலாளர், தமிழக பொதுச் செயலாளராக எடப்பாடியார் உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய உழைப்பின் மூலமாக. அதனால் அண்ணாயிசத்தை மிகச்சரியாக பின்பற்றி கொண்டிருக்கிறோங்கிற கருத்தை பதிவு வைக்க விரும்புகிறேன் முதல்ல. அடுத்ததாக வந்து ஏதோ அமித்ஷா என்ற ஒரு பெயரை சொல்லி அதன் மூலமாக பாஜக பாசிச பாஜக அப்படின்னு சொல்லி இதை சொல்லி பூச்சாண்டி காட்டி பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுகின்ற வேலையை திமுக முதலில் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இன்றைக்கு பாஜக என்பது பாசிசம் அப்படின்னு இவங்க ஒரு கருத்தை சொல்கிறாங்க, சனாதனம்னு ஒரு கருத்தை சொல்கிறாங்க. பிறப்பால் ஒருத்தனுக்கு ஒரு உயர்வு கிடைக்கக்கூடாதுங்கிறது தான் சனாதனம். பிறப்பால் தானே இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பரில் வந்து தாம்பரத்தில் கட்சி மேடையில் ஏறினவர் இன்றைக்கு ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளேயே சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, துணை முதல்வராக இப்படிப்பட்ட உயர்வு அந்த கட்சியில் இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு கிடைச்சிருக்குமா? அதனால் மொத்தமாக தமிழக மக்களுக்கு, தமிழ்நாட்டு அரசியலுக்கு துரோகம் செய்பவர்கள் திமுக. அதனால் வந்து இனிமேல் பாஜகங்கிற பூச்சாண்டியை காட்டி நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்ததாக தமிழர்களுக்கு துரோகம் இழைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா வந்து திமுக அண்டு காங்கிரஸ் தான். ஏறக்குறைய ஈழத்தில் ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்ததாக இருக்கட்டும், அதிலேருந்து ஆரம்பித்து கச்சத்தீவு பிரச்சனையாக இருக்கட்டும், காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், அனைத்து இதுலேயுமே தமிழக மக்களுக்கு துரோகம் இழைத்தது காங்கிரஸ். ஆனால் இவங்க பாஜகவை பாசிச பாஜகன்னு சொல்லிக்குவாங்க. இன்றைக்கும் தமிழகத்திலிருந்து ஐந்து நபர்களை கவர்னராக மாற்றி காட்டியவர்கள் பாஜக. அதே போல் இன்றைக்கு துணை குடியரசுத் தலைவராக மேன்மைமிக்க தமிழர் ஒருவருக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்தவர்கள் பாஜக. ஒரு மிகச்சிறந்த திறமையாளருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோங்கிற அடிப்படையில் இளையராஜா, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கொடுத்தவர்கள் அவர்கள். உங்கள் வீட்டில் திண்ணையில் கூட்டி விட்டு படுத்து கிடக்கிறார வைரமுத்து கொடுத்தீங்களா நீங்கள்? அட்லீஸ்ட் இப்போ கொடுத்த பெரியார் விருது கூட அந்த கட்சியிலேருந்து வேறு எவனுமே கிடையாது. உங்கள் தங்கச்சி கனிமொழிக்கு தான் கொடுக்கணுமா அந்த விருதுக்கு? வந்து உங்கள் கட்சியில் காலங்காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஐம்பதுலேருந்து கொடி கட்டிக்கிட்டு இருக்கானே அவனுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதா? எதையுமே உங்கள் குடும்பத்துக்குள்ளே வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுத்தவங்களை விமர்சனம் வேறு பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு உங்கள் தந்தையார் காலத்தில் இருந்த திமுக கிடையாது, உங்கள் தந்தையார் காலத்தில் இருந்த admk கிடையாது. இன்றைக்கு வந்து சோசியல் மீடியா, ஒரு நீங்கள் ஒருத்தர் தும்முனா கூட அடுத்த நிமிடம் உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருது. அதனால் வந்து இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை நீங்கள் ஏமாற்ற முடியாதுங்கிற கருத்தை பதிய வைக்க விரும்புகிறேன்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுடைய இந்த வளர்ச்சி தொடரணும்னா திமுக ஆட்சியினுடைய திமுக ஆட்சி தொடரணும்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே தமிழகத்தினுடைய வளர்ச்சி திமுக ஆட்சியில் இருக்கா சார்?
ஏறக்குறைய முப்பத்து நான்கு ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி செய்த கட்சி admk. தமிழகத்தினுடைய வளர்ச்சி அப்படின்னு ஒரு வார்த்தையை எடுத்தீங்கனால அதிமுகவை தான் சொல்ல முடியும். எப்படி சொல்கிறேன்னா, முப்பத்தி நான்கு சதவீதமாக இருந்த இடஒதுக்கீடை ஐம்பது சதவீதமாக மாற்றியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஐம்பது சதவீதமாக இருந்த இடஒதுக்கீடை அறுபத்தெட்டு சதவீதமாக மாற்றியவரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அந்த அறுபத்தொம்போதில் இருக்கிற மிச்சம் இருக்கிற ஒரு சதவீதத்தை தான் கருணாநிதி அவர்கள் எஸ்சி அருந்ததியருங்கிற ஒரு சமுதாயத்துக்கு கொடுத்தார். பாக்கி அறுபத்தொன்பது சதவீதமும் இரட்டை இலை காலத்தில் அதுவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு இந்திரா சகானி வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் இடஒதுக்கீடு என்பது இந்தியாவிலே ஐம்பது சதவீதத்திற்கு மிகைப்படக்கூடாது என்ற ஒரு தீர்ப்பு வந்தபோது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்பதாவது அட்டவணையிலே திருத்தம் கொண்டு வந்து தமிழக மக்களுக்கு அந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து பொருந்தும் என்று கொண்டு வந்தவர் வந்து புரட்சித் தலைவி அம்மா. யாராலும் மறுக்க முடியுமா? இன்றைக்கு இவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிற கி வீரமணி ஐயா அவர்கள் தான் சமூக நீதி காத்த வீராங்கனைங்கிற பட்டத்தை புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்போ தமிழகத்தினுடைய வளர்ச்சி சார்ந்து இன்னமும் நான் சொல்கிறேனே, நாங்கள் வந்து அதிமுகவில் சொல்லுவோம், விளிம்பு நிலை மக்களினுடைய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு. ஏறக்குறைய ஐம்பத்தி மூன்று லட்சம் பெண்களுக்கு கூட தாலிக்கு தங்கம் கொடுத்ததாக இருக்கட்டும், தமிழகத்தில் இருக்கிற மாணவர்கள் விஞ்ஞானபூர்வமாக கல்வி பயில வேண்டும் என்று அனைத்து மாணவர்களுக்கும் லேப்டாப் கொடுத்ததாக இருக்கட்டும், மடிக்கணினியை கொடுத்ததாக இருக்கட்டும், விலையில்லா ஆடு மாடுகள். ஒரு குடும்பத்தில் வந்து நீங்கள் ஒரு விலையில்லா ஆடு மாடை கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஆடு மாடு ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கு எட்டு லட்சம், எட்டாயிரம் டு பத்தாயிரம் சம்பாதித்து ஒரு குடும்பத்தை ஓட்டுகின்ற அளவிற்கு ஏழை மக்களினுடைய பசிப்பிணியை நீக்குவதற்காக அத்தனை திட்டங்களையும் தேடி தேடி தந்தவர் புரட்சித் தலைவி அம்மா. மறுக்க முடியுமா என்ன? தமிழகத்தில் வந்து மணியார்கள் என்ற ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. மணியார்கள்னால் அந்த வில்லேஜ் வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அவங்க ஒரு குறுநில மன்னர் போல செயல்படுவாங்க. அந்த ஊரில் நடக்கிற காது குத்திலிருந்து கருமாதியிலிருந்து அத்தனையும் கல்யாணத்திலிருந்து அத்தனையும் அவருடன் தெரிவித்து விட்டு தான் சொல்ல வேண்டும். அது பெரும்பான்மை சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அப்படி ஒரு ஆண்டான் அடிமைத்தனம் இருந்த தமிழகத்தில் அதை நீக்கிவிட்டு ஒரே இரவிலே மணியார் சிஸ்டத்தை நீக்கிவிட்டு கிராம நிர்வாக அலுவலர்கள் என்ற ஒரு அற்புதமான பதவியை கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். பன்னிரெண்டாயிரம் கிராமத்திலையும் அதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கிராம நிர்வாக அலுவலர்களாக அவர்களும் அந்த கோலோச்சுகின்ற இடத்திற்கு வர முடியும் என்று நிரூபித்து காட்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டில் எந்த சிஸ்டத்தை எடுத்துக்கிடுங்க, இப்போ எடப்பாடியார் கொண்டு வந்த ஏழு புள்ளி அஞ்சு இன்னைக்கு இந்த செக்மெண்ட்டில் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு மாணவர்கள் மருத்துவம் என்ற படிப்பை கனவு கூட காண முடியாத ஏழை கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் இன்றைக்கு இந்த இதில் வாங்கியிருக்கிறாங்க. ஏறக்குறைய வந்து நாலாயிரம் மாணவர்கள் இது வரைக்கும் வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மூலமாக வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவர்களுக்கான கல்வி செலவையும் அரசே ஏற்கும்னு கொண்டு வந்தவர் எடப்பாடியார். நீங்கள் எல்லா சிஸ்டத்தையும் கொண்டு வந்தது நாங்கள், அதில் நாங்கள் தான் பண்ணணும்னு நீங்கள் சொன்னால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கனிமொழி அவர்கள் என்ன பேசுகிறார்கள், அந்த இருக்கின்ற மது ஆலைகள் யாரால் நடத்தப்படுகிறது, எவர் மூலமாக நடத்தப்படுகிறது, எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நோ நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. யாரும் இங்கே வந்து அறிவற்றவர்களாக இங்கே இல்லை. அறிவார்ந்த சமுதாய சமுதாயமாக தந்தை பெரியார் அவர்களால் இந்த தமிழ் சமுதாயம் ஏற்கனவே மாற்றி அமைத்து அமைக்கப்பட்டு விட்டது. இவர்கள் நடத்துகின்ற நவீன கால மன்னராட்சியை தொடர்வதற்கு இன்னும் விரும்பினார்கள் என்றால் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு சாவுமணி அடிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பாக சார். சமீபத்தில் முடிஞ்ச அந்த திமுக முப்பெரும் விழாவில் பேசின ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட அந்த ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் வந்து ஒரு கோடி பேருக்கு மேலே வந்துட்டு திமுகவோட இணைஞ்சிருக்காங்க. இதன் மூலம் என்ன தெரியுதுன்னா, தமிழகத்துடைய ஒரே காப்பு அரண், காவல் அரண் வந்து திமுக தான் மக்கள் நம்புறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அதாவது வந்து பூனை சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டதாக நினைத்து கொண்டிருக்கிறது என்று. அதை போல்தான் இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். ஏறக்குறைய வந்து அவர்கள் வந்து ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை சென்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் நாங்கள் அந்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றுவோம்னு சொன்னாங்க. அவர்கள் நிறை அவர்கள் சொன்ன வாக்குறுதியிலே பாதி சதவீதத்தை ஐம்பது சதவீதத்தை நிறைவேற்றியிருந்தாலே இன்றைக்கு தமிழகம் சுபிட்சமாக இருந்திருக்கும். ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லி அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் இன்றைக்கு வரை பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படவில்லை. அதனால் வந்து ஏறக்குறைய பதினேழு பதினெட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு வந்து இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசின் மீது வெறுப்பின் உச்சத்தில் இருக்கிறார்கள். ஓரிரு வாரங்களுக்குள்ளே போராட்டம் அறிவிக்கப்படும் என்று ஜாக்டோ ஜியோ அமைப்பினுடைய தலைவர் முருகையன் அவர்கள் சென்ற வாரமே அறிவித்து விட்டார். அடுத்ததாக செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பகுதி நேர ஆசிரியர்கள் பதினாறாயிரம் பகுதி நேர ஆசிரியர்கள் தமிழகத்தில் வேலை பார்ப்பவர்கள் எங்களுக்கு நிரந்தர பணி தர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
உடல் ஊனமுற்றவர்கள், பார்வையற்றவர்கள், ஆசிரியர்கள், பார்வையற்ற ஆசிரியர்கள் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் இந்த நாட்டில் தான் இருக்காரா இல்லை வெளியூரில் இருக்காரான்னு எனக்கு தெரியல. இங்கே சென்னையில் ரிப்பன் பில்டிங் பக்கத்தில் போ போராடினாங்களே தூய்மை பணியாளர்கள் ரெண்டாயிரம் பேர், அவங்கெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தானே, அவங்கெல்லாம் போராடி கொண்டிருக்கிற அவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா? நான் என்ன கேட்குறேன், மகாத்மா காந்தி அவர்கள் பீரியடில் கூட, பிரிட்டிஷ்காரன் பீரியடில் கூட யாரையும் அடித்து ஏற்றுனதா எங்கேயோ ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கலாமே தவிர மகாத்மா காந்தி அவர்களையெல்லாம் அடித்ததா நமக்கு தெரியலை, நம்ம நம்ம வரலாற்றில் படிக்கலை. ஆனால் இங்கே கூலி கேட்டு போராடிய அந்த தூய்மை பணியாளர்களை அடித்து நடுஇரவிலே தல தரதரவென்று இழுத்து சென்றதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே போல் அங்கே சாம்சங் தொழிலாளர்கள் போராடினார்களை ப அவர்களுடைய தொழிற்சங்கத்தை அமைக்கணும்னு சொல்லி அவர்களை நடுஇரவிலே வீட்டில் புகுந்து ஏதோ தீவிரவாதிகளை அரசு செய்வது போல் அரசு செய்து வந்தது. இவர்களுக்கு வேண்டுமானால் இவர்களோடு கூட இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் கொடுக்கல் வாங்கலுக்காக வாய்மூடி மௌனமாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய வாக்கின் மூலமாக தங்களுடைய எதிர்ப்பை தெரிய தெரிவிப்பார்கள் விரைவில்ங்கிறது தெரியப்படுது.
நிச்சயமா சார். சமீபத்தில் இப்போ முன்னாள் அமைச்சர் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயோடைய தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காரு. என்ன காரணம்னா, திமுக வந்துட்டு தவெகவை அழிச்சிடும், அதாவது த தமிழக வெற்றி கழகத்தை அழிச்சிரும். அதிமுகவில் வந்து ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்குது, அரசியல் அனுபவம் இருக்குது. ஸோ இது வந்து விஜய்க்கு கை கொடுக்கும் பொழுது விஜயோட கட்சி நிலைத்து நிற்க வாய்ப்பு இருக்குது. அதனால வந்துட்டு அதிமுகவோட ஒரு கூட்டணி வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்லியிருக்காரு. இது இன்னைக்கு அரசியல பரபரப்பாக பார்க்கப்படுது.
இது வந்து கேடிஆருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம், இது வந்து கட்சியோட கருத்தும் கிடையாது. அதில் என்ன ஒரு கருத்தை பதிய வைக்க விரும்புகிறேன்னா, ஏறக்குறைய வந்து இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம், இந்த தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சி வந்தாலும் அதை வர வாழ்த்தி வரவேற்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்ததன் மூலமாக நமக்கு எந்த பாதிப்பும் வருமானு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அரசியலை உற்று நோக்குகின்ற விதத்தில், நான் கவனித்த விதத்தில் அந்த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்க மேக்சிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களாகவும், அப்படி நம்ம உற்று நோக்குகின்ற அடிப்படையில் பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கும் சீமானுக்கும் தான் மிகப்பெரிய பாதிப்பு வருங்கிற மாதிரி நான் கருதுகிறேன். எனக்கு என்னுடைய கருத்து தவறாக கூட இருக்கலாம். அதனால் வந்து நமக்கு அதில் பெரிய பாதிப்பும் வரப்போகிறதில்ல. அடுத்து விஜய் அவர்கள் அரசியல் இயக்கமாக பரிணமித்து வருகின்ற போது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியாகிய முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் என்ற சிறுபான்மை வாக்குகளும் இன்றைக்கு விஜய்க்கு த போவதற்கான வாய்ப்பு தான் அதிகம். அதனால் இந்த விஜயினுடைய எமர்ஜிங்கிறது நிச்சயமாக திமுகவை தான் பாதிக்குமே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த அடிப்படையிலும் பாதிக்காது. அதனால் அவர் வந்து தான் இந்த அதிமுகவை தூக்கி நிறுத்தணுமான தேவையில்லை. இன்றைக்கி ஏறக்குறைய நூற்றி ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளில் ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ நேற்றைக்கு முதல் நாள் கூட பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, ராசிபுரத்தில் எடப்பாடியார் அவர்களுக்கு கூடிய கூட்டங்கிறது ஏறக்குறைய முப்பதாயிரத்து பேருக்கு மேல். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துக்கிட்டு தான் வர்றோம். ஒரு செ முப்பதாயிரம் பேர் அந்த ஒரு சென்டரில் மட்டும், ஒரு சென்டரில் கூடின கூட்டம். இப்போ விஜய்க்கு வர்ற மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து எமர்ஜிங் ஆகலாம் வர்றதில்லை. இப்போ எங்களுக்கு வேதாரண்யத்தில் முடித்தோம்னா நாங்கள் திருத்துறைப்பூண்டிக்கு போக மாட்டோம். யாராவது பொறுப்பாளர் ஒருத்தர் ரெண்டு பேர் போவாங்களே தவிர எங்கள் சட்டமன்ற தொகுதி வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியிலே வேதாரண்யம் டவுன்லேயும் தகட்டூர்ன்ற ரெண்டு ஊரில் இதை நடத்தினாங்க அண்ணா ஓஎஸ் மணியன் எங்களுடைய முன்னாள் அமைச்சர். அந்த சென்டர்லேருந்து இந்த சென்டருக்கு ஒரு பத்து பேர் தான் வந்திருப்போம். பாக்கி பேர் அந்த இது முடிஞ்சதும் கலைஞ்சு போயிடுவாங்க. அங்கே ஒரு பத்தாயிரம் பேர், இங்கே ஒரு பத்தாயிரம் பேர், ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே முப்பதாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் கூடுறாங்கன்னா அந்த மாதிரியான எமர்ஜிங் உள்ள கட்டமைப்பு உள்ள அந்த மாதிரி ஒரு கூட்டம் வரணும்னு சொன்னால் ஒரு வில்லேஜ்லேருந்து நாலு வேன் மூணு வேன் போனால் தான் அப்படி வர முடியும். பத்தாயிரம் பேரை கூட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதற்கான கட்டமைப்பு இன்றைக்கி திமுக தமிழகத்தில் ஏதாவது ஒரு கட்சிக்கு இருக்கான்னா திமுக வேணா சற்று சற்றேறக்குறைய கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். நீங்கள் கூட சொன்னீங்க சென்ற கேள்வியில் கேட்டீங்க ஒரு கோடி பேர் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லி. ஒரு கோடி பேரை இப்போ அவங்க தான் அவங்க இப்போ தான் பார்க்குறாங்க போல இருக்குது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலேயே ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்டிருந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் அவங்களுக்கு அது பெருமையாக தெரியலாம். இன்றைக்கும் அந்த மாதிரியான ஒரு அடிப்படை கட்டமைப்பு அதிமுகவில் மட்டும்தான் தமிழகத்தில் இருக்குது, வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது. அதனால் யாரும் வந்து இந்த கட்சியை ஆளுங்கட்சி ஆக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கு தமிழக மக்கள் எடப்பாடியார் பின்னே அணிவகுக்க தயாராகிவிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் ஏறக்குறைய சென்ற பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தோரு சதவீத வாக்குகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதாரண வேட்பாளர்களை நிறுத்தி வாங்கியிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்களை நிப்பாட்டியிருந்தால் இன்னும் கூட கூட வாங்கியிருந்திருக்கலாம். அதே போல் வந்து பாஜக கூட்டணி வந்து பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறது. இருபத்தி ஒன்று ப்ளஸ் பதினெட்டு முப்பத்தொம்போது சதவீத வாக்குகள். அதனால் இன்னும் ஒரு ஒரு சதவீத வாக்குகள் இல்லை ரெண்டு சதவீத வாக்குகள் கிடைச்சாலே ஆளுங்கட்சி. நிச்சயமாக இன்றைக்கு திமுக அரசுக்கு எதிரான எதிர்ப்பு அலைங்கிறது இன்றைக்கி பதினைந்து சதவீதத்துக்கு மேலே இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆளுங்கட்சியாக வரப்போகிறோம். அதனால் யாரோ வந்து தான் அந்த கட்சி ஆளுங்கட்சி ஆக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எடப்பாடியார் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைப்பார். ஆட்சி அமைத்த பிறகு நான் ஒரு கட்டியத்தை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எவ்வளவு வலிமையான தலைவராக இருந்தாரோ அவரை காட்டிலும் தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்ற அடிப்படையிலே எடப்பாடியார் மிகப்பெரிய வலிமையான தலைவராக பரிணமிப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் பிறகு.
இல்லை, அவர் ராஜேந்திர பாலாஜி சொல்வது போல இப்போ தவெக அதிமுக வந்தால் இன்னும் ஒரு வலுவான ஒரு கூட்டணி வைக்கும் பொழுது திமுகவை வீழ்த்துவதற்கு இன்னும் எளிதாக இருக்கும் போல.
இந்த கூட்டணியே வலுவாக தான் இருக்குங்கிற இந்த கூட்டணியே முப்ப பதினெட்டு ப்ளஸ் இருபத்தொன்று, அது இல்லாமல் ஆண்டி இன்கும்பன்ஸ் என்கின்ற தமிழக அரசுக்கு எதிரான வாக்குங்கிறது ஏறக்குறைய பதினஞ்சு டு இருபது சதவீதம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அரசூழியர்கள் பதினேழு லட்சம் பேர்னா இண்டு நாலு போட்டிங்கன்னா கூட ஏறக்குறைய அதுவே எண்பது லட்சம் ஓட்டு நான் திமுக அரசுக்கு எதிராக இருக்குது வெளிப்படையாகவே. அதனால் வந்து அப்படியெல்லாம் ஒரு நெசசிட்டி இல்லைங்கிற கருத்தை, என்னுடைய தாழ்மையான கருத்தை நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக சார். ஆனால் ஒரு மாணிக்கம் தாகூர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுக வந்து பாஜக அடகு வைத்து விட்டது, அதனால் இரண்டாம் இடம் கூட கிடைக்காது, தவெக இரண்டாம் இடத்திற்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த ஐந்தாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கிற காங்கிரஸ் கட்சி இதை பற்றியெல்லாம் விமர்சனம் பண்ணுறதுக்கு அருகதை கிடையாது. முதல்ல நீங்கள் எத்தனை இடத்துல இருக்கீங்கிறதே உங்களுக்கே தெரியாது, அதில் எத்தனை கோஷ்டி இருக்குங்கிறதும் உங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர் துரோகத்தை இழைத்தது திமுக. யாராவது மறுக்க முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த காவிரி ஒப்பந்தம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் வந்து சென்னை ராஜதானிக்கும் Mysore மகாராஜாவுக்கு வந்த ஒப்பந்தம் வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட வேண்டிய ஒப்பந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறைங்கிற அடிப்படையில் புதுப்பிக்க வேண்டியதை புதுப்பிக்காமல் விட்ட காலம் கருணாநிதி. கச்சத்தீவை தமிழகத்து மக்களுக்கு தெரிவிக்காமலே அவரை தாள தாரை வார்த்தவர் யார்? இந்திரா காந்தி அம்மையார். அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் மட்டுமே, தமிழினத்திற்கு துரோகம் மட்டுமே இழைத்த காங்கிரஸ் பேரியக்கம் ஏதோ பாஜகவை காட்டி பூச்சாண்டி காட்டுகின்ற வேலை இங்கே வேண்டாம். இன்னமும் நாங்கள் சொல்கிறதா இருந்தால் ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தவர்கள் அவர்கள். நாங்கள் பாஜக கூட்டணியில் இருந்தோங்கிறது உண்மை. நீங்கள் கூட அடிமைன்னெல்லாம் விமர்சனம் பண்ணீங்க. நாங்கள் எந்த இடத்துல தமிழர்களுடைய உரிமையை விட்டு கொடுத்தோம்? இப்போ காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்தபோது தான் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது. நீட் தேர்வை கொண்டு வந்தது யார்? ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்றத்தில் அதை அறிவித்தது யாருன்னு கேட்டிங்கன்னா திரா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த காந்தி செல்வன். காந்தி செல்வன் தான் சட்டமன்ற இது பாராளுமன்றத்தில் நீட்டை கொண்டு வர்றாரு. அப்போ நீட்டை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் பேரியக்க கூட்டணி திமுக. துரோகங்களை இழைப்பது பூரா நீங்கள், ஆனால் குற்றச்சாட்டை வைக்கிறது பாஜக மீது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அதை செஞ்சீங்க. அதற்கு அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நீட் தேர்வுக்கு அடுத்ததாக மீத்தேன் எடுக்கலாம் காவிரி மண்டலத்தில் என்று அதை கையெழுத்து போட்டது யார்? அன்றைக்கு துணை முதல்வராக இருந்த மு க ஸ்டாலின். ஹைட்ரோ கார்பன் எடுக்கலாம்னு கையெழுத்து போட்டது யார்? மு க ஸ்டாலின். ஆனால் வந்து அதே க காவிரி மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர் எடப்பாடியார். நீங்கள் யார் அடிமைன்னு சொல்கிறீங்களோ அந்த அடிமை தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சார். ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை பத்தாண்டுகளில் ஏறக்குறைய இருபத்தோரு மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்தில் கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. எடப்ப புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆளுமையில் அந்த நான்கரை ஆண்டுகளில் மட்டுமே பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, எங்கள் நாகப்பட்டினத்தில் ஒரத்தூரில் ஒரு மருத்துவக் கல்லூரி, ஆசியாவிலே முதல் முதலாக மீன்வள பல்கலைக்கழகம் வேதாரண்ய நாகப்பட்டினத்தில், வேதாரண்யத்தில் ஒரு மீன்வள கல்லூரி, இப்படி திட்டங்களை தொடர்ந்து கொடுத்தவர் வந்து எடப்பாடியார். நீங்கள் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியல. நாங்கள் அடிமையாக இருந்தோம், எதை விட்டு கொடுத்துட்டோம்னு சொல்கிறீங்க சொல்லுங்கள். காவிரி பிரச்சனையிலே ஏறக்குறைய நாற்பத்தைந்து நாட்கள் அவையை முடக்கி அங்கே காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைப்பதற்கு காரணமாக அமைந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி ஏதாவது தமிழகத்தினுடைய உரிமைக்காக திமுகவா காங்கிரஸோ போர்க்குரல் கொடுத்துருக்கா? நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாங்கள் அடிமையாக இருந்ததுனால தமிழகத்துக்கு என்ன விட்டு கொடுத்துட்டோம்னு கேட்குறேன். அதாவது காவிரி மேலாண்மை வாரியத்தினுடைய தீர்ப்பு செயல்படுத்தப்படவில்லை என்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மத்திய அரசு மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுத்தவர் எடப்பாடியார். நாங்கள் கூட்டணியில் தான் இருந்தோம். சரி, உங்களுடைய வார்த்தைகளை அடிமையாக வச்சுங்க. அடிமையாக இருந்து தமிழர்களை நாங்கள் அடிமையாக்கவில்லை, தமிழர்களுக்கு நல்லது தான் செஞ்சுருக்கோம். ஆனால் நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு தமிழ்நாட்டு மக்களை அடிமையாக்கி கொண்டிருக்கிறீர்கள்ங்கிற குற்றச்சாட்டத்தை முதல்ல வைக்க விரும்புகிறேன். மாணிக்கம் தாகூர் அவர்கள்லாம் தமிழினத்திற்கு துரோகியாக மாறி நீங்கள் எதையும் சொல்ல வேண்டாம். நீங்கள் எதையாவது ஒன்று சொல்லுங்கள். பாஜக கூட்டணி உடனே சொல்லிவிடுவாங்க, கீழடியை பார் இதை பாருன்னு சொல்லுவாங்க.
ஏற்கனவே ஏற்கனவே காங்கிரஸ் வந்துட்டு திமுக கூட்டணியில வந்து ஒரு மூன்று சீட் நூறு சீட்டு கிட்ட வந்து இந்த தடவை வந்து கேட்கறதா சொல்லப்படுது.
நீங்கள்
ஸோ காங்கிரஸுக்கு அதாவது காங்கிரஸ் தவெகவோட கூட்டணி சேர்வதற்காக விஜயை புகழக்கூடிய ஒரு சூழலை பார்க்கலாமா?
மாறலாம், மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அவங்களுடைய அகில இந்திய பொதுச்செயலாளர் திருநெல்வேலியில் நடந்த மாநாட்டில் அவங்க நூற்றி பதினேழு தொகுதிகளை கேட்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அதே போல் இரண்டு நாட்களுக்கு முன்பு அதனுடைய தரவு காங்கிரசினுடைய தரவுகள் பிரிவு தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி வந்து அவர் ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர். அவர் வந்து எங்களுடைய தன்மானத்தை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்போம்னு சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கூட்டணி வந்து அவர்கள்ட்டேருந்து விலகி வந்து தா தவெகவோடு கூட சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
இப்பெல்லாம் விஜயை புகழ்ந்தால் ஈஸியாக
அப்படி கூட இருக்கலாம். விஜய் புகழ்ந்தால் அதை அப்படி அந்த கூட்டணியில் சேர்ந்துக்கலாம்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்வதற்கு எந்த அரசியல் கட்சிக்கும் அருகதை இல்லை. அத்தனை திட்டங்களையும் அத்தனை நிகழ்வுகளையும் அத்தனையும் தமிழக மக்களுக்காக செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற கருத்தை பதிவு வைக்கிறோம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கரூர் மாநாட்டில் இப்போ இந்த முப்பெரும் விழாவில் வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது வெற்றி கணக்கை க கரூர்லேருந்து தொடங்கும்னு சொல்கிறாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்துட்டு கிட்டத்தட்ட திமுகவுக்கு மக்கள் எதிர்ப்பு இருக்கின்ற பொழுது அவங்க வெற்றி துவக்கம்ன்றதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த பாராள அங்கே நடந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு ஊழல் பெருச்சாளிகளை இந்த நாட்டில் உழவு அனுமதிக்கக்கூடாதுன்னு பேசினவங்க இதே மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பேசினார். ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வா என்றால் க கட்டி வரக்கூடியவர் நாம் நினை
கோடு போட சொன்னா ரோடு கோடு போட சொன்னா ரோடு.
கோடு போட சொன்ன அவர் எதை சொன்னார்னு தெரியல. கோடு போட சொன்னால் ரோடு போடக்கூடியவர்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டாஸ்மாக்கில் ஆட்டையை போடுறதான் சொல்கிறாங்களோன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா, நீங்கள் பஸ்ஸில் ஏறுறீங்க, பஸ்ஸில் டிக்கெட்டுக்கு மேலே அஞ்சு ரூபா கொடுன்னு சொன்னால் செருப்பு கழட்டி அடிக்க மாட்டீங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவ்வளவு, அதாவது வந்து எம்ஆர்பி மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸுங்கிறது எதுக்காக உள்ளது, இதுக்கு மேலே வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான். தமிழகத்தில் அந்த வரலாற்றையே மாற்றி அமைத்த ஃப்ராடு பிக்காளிகள் வந்து திமுககாரங்க. பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வாங்குறது, இந்த பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபாயை வசூல் பண்ணி கொண்டு போய் இதில் கொடுக்குறது. ஒரு கோடியாக பதினெட்டு லட்சம் பேர் குடிக்கிறான் ஒரு நாளைக்கு. பதினெட்டு ஒரு கோடியை ஏறக்குறைய பதினெட்டு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வசூலாகுது. ஒரு மாதத்துக்கு எவ்வளவு கணக்கு போடுங்க, ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு, ஏறக்குறைய இருபதாயிரம் கோடிகளை இந்த இந்த நான்கரை ஆண்டுகளில் டாஸ்மாக்கள் மூலம் அடித்து குவித்து விட்டார்கள். இது ஒரு புறம், இந்த பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா. அதை இல்லாமல் தமிழகத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு ஒயின் ஷாப் இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு ஒயின் ஷாப்பில் தான் ஆதரைஸ்டு பார் இருக்குது. பாக்கி எல்லாமே அன்ஆதரைஸ்டு பாரு. அப்போ அன்ஆதரைஸ்டு பாரில் வர்ற அமௌண்ட்டு பூரா எங்கே போகுது? அதை வசூல் பண்ணுறதுக்கு கரூர் கோஷ்டி தனியாக ஒன்று இருக்குது. அதுவும் செந்தில் பாலாஜி அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்படி தமிழகத்தில் இருந்து முடிஞ்ச வரைக்கும் எப்படி மேக்சிமம் ஆட்டையை போட முடியும்னு ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்தவர் செந்தில் பாலாஜி. அதைத்தான் மறைமுகமாக அவர் சொல்கிறார் போல இருக்கு, கோடு போட்டு வா என்று சொன்னால் ரோடு போட்டு வருகிறான் என்று. எனக்கு அது எந்த அடிப்படையில் என்று தெரியவில்லை. இந்த தமிழக அரசுக்கு தமிழக மக்களுக்கு தலைகுனிவை உருவாக்கியவர்கள் அவர்கள். உச்சநீதிமன்றம் சொல்லி தலையில் குட்டு வச்சு ஆட்சியை விட்டு நீ போறியா இல்லை நான் விளக்கவான்னு சொன்னதுக்கும் பிறகு செருப்பு கழட்டி அடிக்காத குறையாக பேசுனதுக்கு பிறகு அந்த அரசை விட்டு விலகினார் செந்தில் பாலாஜி.
ஆனால்
அதனால் இதில் என்ன பெருமை இருக்குன்னு எனக்கு தெரில.
ஆனால் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இப்போ த சமீப காலங்களில் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காரு.
என்ன தமிழர்களை அந்த குடிச்சு விட்டு விழுந்து கவுந்து கிடக்கிறவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? தமிழர்களை தலை குனிய மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு தான் குடும்பத்தை மட்டும் தலை நிமிர வச்சுக்கிட்டு இருக்கிறவர் தான் ஸ்டாலின். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாக தெரியும். எங்களை அடிமைகள் என்று சொல்லி தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்தார்கள். ஆனால் நாங்கள் தான் இருபத்தோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தோம், ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்தோம், தஞ்சை மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கொண்டு வந்தோம், இருபத்தி ரெண்டாயிரம் ஏரிகளை தூர்வாரினோம். தமிழ்நாட்டினுடைய மக்களின் நலனுக்காக அனைத்து விஷயங்களையும் செய்தவர் எடப்பாடியார். இருபத்தி ரெண்டு லட்சம் தமிழக மக்கள் வந்து அந்த கொரோனா பேரிடர்லையும் அம்மா உணவகத்தின் மூலமாக விலையில்லாமல் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் ஒரு நாளைக்கு உணவு உண்டாக. இன்றைக்கி அம்மா உணவகத்தினுடைய நிலைமை என்ன? குற்றுயிரும் குலையுயிருமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் வந்து செய்த சாதனை என்று சொன்னால் அயலக பிரிவுன்னு ஒன்று உருவாக்கி அதன் மூலமாக பெத்த மெத்தப்பட்டமைங்கிற போதைப் பொருளை கடத்தினது. அதற்கு அடுத்ததாக இப்போ கிட்னி திருட்டுலையும் இறங்கியிருக்கிறாங்க. அடுத்த இந்த அடுத்த ஆட்சி மாற்றம் வர்றதுக்குள்ளே எதெல்லாம் திருட போகிறாங்கன்னு தெரியலை. பார்த்து பத்திரமா இருந்துக்கிடுங்க. உங்கள்கிட்ட எதை திருட போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. என்னக்கிட்ட ஒன்றும் திருட முடியாது, ஏன்னா நாங்களே வக்கீல். என்ன அந்த அளவுக்கு தான் போய் கொண்டிருக்கு. உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் செய்கிறார், யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி உங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர் செய்கிறாருன்னா வேற. அடுத்து சென்னை மண்டலத்தில் உங்களுடைய தென் சென்னை தெற்கு மாவட்ட அயலக பிரிவினுடைய செயலாளர் ஜாபர் சாதிக்கு தான் மெத்தப்பட்டமைனை கடத்துறாரு. யார் மூலம் கடத்தப்படுதுன்னா உங்களுடைய சிற்றரசு மாவட்ட செயலாளர் சிற்றரசு வைத்திருக்கிற சகாரா கூரியர் நிறுவனம் திருவல்லிக்கேணியில் இருக்க சகாரா கூரியர் மூலம் தான் திருந்த திருடப்படுகிறது. இது எங்கேருந்து நியூஸ் வருது? எங்கேயும் சென்னையிலேருந்து நியூஸ் வருதா? எஃப்பிஐ என்ற ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அமெரிக்க உளவு பிரிவு இந்திய உளவு பிரிவுக்கு தகவல் கொடுத்து டெல்லியிலேருந்து கடத்தப்படுதுன்னு சொல்லி, டெல்லியிலேருந்து ஆரம்பித்து தமிழ்நாட்டிலேருந்துன்னு சொல்லி, தமிழ்நாட்டிலிருந்து சென்னையிலேருந்துன்னு சொல்லி, சென்னையிலேருந்து திருவல்லிக்கேணி வந்து யார் மூலம் கடத்தப்படுதுன்னா ஜாபர் சாதிக் மூலம் கடத்தப்படுகிறது. சரி, அவர் யாரும் இவங்க குடும்பத்துக்கு தெரியாதவரான்னு கேட்டிங்கன்னா, இவர் மனைவி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி கிருத்திகா உதயநிதியோடு மங்கைங்கிற படத்தில் கோ ப்ரொடியூசராக இருக்கிறவர் தான் ஜாபர், இருந்தவர் தான் ஜாபர் சாதிக். இவர் ஸ்டாலினோடு நெருக்கமாக இருக்கிறார், உதயநிதி ஸ்டாலினோடு நெருக்கமாக இருக்கிறார். இன்னமும் ஒருபடி மேலே போய் அன்றைக்கு மாவட்ட மா மாநகர காவல்துறை ஆணையாளராக இருந்த சங்கர் சிவால் அவர்களால் இங்கே சென்னையில் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு சிசிடிவி கேமராக்களை வாங்கி கொடுத்தார் என்று சொல்லி அவருக்கு அவார்டு கொடுக்குறாங்க. யாருக்கு? நம்ம சர்வதேச கடத்தல் போதை கடத்தல் மன்னன் இவருக்கு வந்து அவார்டு கொடுக்குறாங்க. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ஸ்டாலின் பேசுகிறாரு தலை நிமிர்வுன்னு. ஏ, உங்களால் தான் ஏன் தமிழ்நாட்டு மக்களுக்கு தலைக்குனிவு? தமிழ்நாட்டு மக்களை டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடியை பண்ணி இப்போயே ரெவ்யூ போயிட்டுருக்கு, நாங்கள் தப்பிச்சிட்டோம்னு சொல்லுவாங்க, ரெவ்யூவில் மாட்டிக்கிடுவாங்க. அதை செய்து உலக அளவிலே தமிழர்கள் என்ற ஒரு இனம் இருக்கிறது, அவர்கள் மொத்தமாகவே எல்லாரையும் ஏமாற்றி திரிபவர்கள்ங்கிற ஒரு கருத்தை உலகளவில் கொண்டு போய் சேர்த்தது வந்து நீங்கள் தான். ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி ஸ்பெக்ட்ரம் ஊழலை. அதற்கு அடுத்ததாக இப்போ எஃப்பிஐ கண்டுபிடித்ததன் மூலமாக ச மெத்தப்பட்டமீனை கடத்தி சகாரா கூரியர் நிறுவனம், அது ஒரு பக்கம். இப்படி தமிழர்களுக்கு அகில உலக அளவிலே தலைக்குனிவை ஏற்படுத்திவிட்டு தமிழர்களை தலைகுனிய விட மாட்டோன்னா எப்படியா பண்ண விட மாட்டீங்க? எனக்கு தெரில. டாஸ்மாக்கில் இப்போ நீங்கள் வந்து தொடர்ந்து ஊழலை பண்ணி பண்ணி தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கி ஏறக்குறைய தலை குனிவென்ன தலைகீழாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறான். அப்படி தமிழ்நாட்டு ஏன் நீ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் எதுக்குங்க என்ஜிஓ மாதிரி போதையின் பாதையில் செல்லாதீர்கள்னு கெஞ்சுறீங்க? கவர்மெண்ட்டும் உங்கள்கிட்ட இருக்குது, காவல்துறை உங்கள்கிட்ட இருக்குது. யார் ஹோம் மினிஸ்டர்? யார்? இவர் தான், முதலமைச்சர் தான். அதன் மூலமாக கைது செய்ய வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய நீங்கள் கெஞ்ச வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறீர்கள் என்றால் போதையினுடைய உச்சத்திலேயே தமிழகம் வந்து போதையினுடைய கேந்திரமாக மாறி இருக்கிறங்கிறது உங்களுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுங்க. அது அதுவே அசிங்கங்க. நீங்கள் உங்களால் செயலற்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது, எடப்பாடியார் அவர்கள் சொல்வது போல் உங்கள் அரசு பொம்மை அரசாக இருக்கிறதுங்கிறதுக்கு உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டே க இதுங்க, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுங்க அது. நீங்கள் அதை செய்யலாமா? என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் சட்டம் ஒழுங்கை கையில் வச்சிருக்கிற நீங்கள் இல்லைங்க அரெஸ்ட் பண்ணி நாலு பேரை உள்ளே போடணும். எப்படி அரெஸ்ட் பண்ணி போடுவீங்க? உங்கள் கட்சியில் பொறுப்பாளராக இருக்கிறவங்க தான் கடத்துறான்னா அப்புறம் எப்படி அரெஸ்ட் பண்ணி போடுவீங்க? கிட்னியையும் கடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து எதை எதை கடத்த போகிறாங்கன்னு தெரில. என்ன ரொம்ப தமிழ்நாட்டு மக்களில் அதாவது வந்து சட்டம் ஒழுங்கு சந்தி திரிக்கிறது. எட்டு வயது குழந்தையிலிருந்து எண்பது வயசு மூதாட்டி வரை இன்றைக்கு நிம்மதியாக தூங்க முடியவில்லை. அத்தனை இடத்திலும் பாலியல் குற்றச்சாட்டு. ஏதாவது ஒன்று தமிழகத்தில் அரசு இயந்திரம் இருக்கிறது என்பதற்கு ஏதாவது ஒன்று இருக்கிறதா? திருநெல்வேலியில் வினோத்னு ஒருத்தர், அப்படி ஒரு ஒலிம்பிக்கே கிடையாது. சக்கரை ஒலிம்பிக்கில், சக்கர நாற்காலி ஒலிம்பிக்கில் நான் அவார்டு வாங்கினேன்னு சொல்கிறாரு. அவரை அழைச்சிட்டு நேராக போகிறாங்க. அந்த பகுதியினுடைய அமைச்சராக இருக்கிற ராஜகண்ணப்பன்ட்ட அவர் ஒரு லட்சம் கொடுக்குறாரு. நேராக கலெக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க, அவர் ஒரு ஒரு லட்சம் கொடுக்குறாரு. நேராக அழைச்சிக்கிட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் யார், நம்ம சாட்சாத்து நம்ம தளபதி இருக்கா இல்லையே, அவர்கிட்ட கொண்டு வர்றாங்க உதயநிதிக்கிட்ட. அவர் ஒரு அவார்டு கொடுக்குறாரு. கடைசியாக முதலமைச்சர்ட்டையும் கொடுக்குறாங்க. கடைசியாக தான் கண்டுபிடிக்கிறாங்க அவருக்கு பாஸ்போர்ட்டே கிடையாது அந்த வினோத்துக்குன்னு. அப்படி ஒரு ஒலிம்பிக்கே உலகத்தில் கிடையாதுன்னு. இவங்க எல்லாம் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இவங்கெல்லாம் நிர்வாகத்திலே இருந்தால் இந்த நாடு எப்படி உருப்படுங்கிற கேள்வியை நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு பதிய வைக்க விரும்புகிறேன். யார் தமிழகத்தை தலைகுனிய வைத்தவர்கள், யார் தமிழகத்தை தலை நிமிர வைத்தவர்கள் என்ற அடிப்படையில் நான் மக்களுடைய கருத்து கணிப்புக்கே விட்டுறேன்.
நிச்சயமா சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, மிக்க நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.